சொல்லுங்கள், ஊர் பஞ்சாயத்து என்ன சொன்னீங்க? ராமையன்பட்டி.
ராமையன்பட்டி.
இது வந்து அப்துல் கலாம் நகர், சரியா? கலாம் நகரா?
கலாம் நகர்.
கலாம் கலாம் நகர். சரி, இங்கே ஏற்கனவே ஒரு ரெண்டு தடவை இங்கே வந்திருப்பேன். அந்த வழியாக கண்டிப்பரி வழியாக அங்கே வந்து சர்வே பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கேன். ஃபுல்லாக பாறை ஏரியா இங்கே கீழே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிங்க, ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறது சுற்றி வர குளம் இருக்கிறனால நீர் மட்டம் மேலேயே இருக்கும்.
பத்தடியில்
பத்து அடிக்கு கீழேயே கோடையிலே இருக்கும்.
கோடையே
இப்போ மூணு அடி கீழேயே தண்ணி இருக்கும்.
ம்.
சரியா? அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.
ம்.
மைனஸ் பாயிண்ட்டு அப்படின்னா கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை.
ம்.
கருங்கல் பாறைன்னு தெரியும் இல்லையா?
ஆமாம்.
நம்ம ரோடு மெட்டல், பில்டிங் ஸ்டோன் கட்டுமானத்துக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா கருங்கல் பாறை, அது ஃபுல்லாக கீழே இருக்குது.
ஆ.
அது கீழே இருக்க போய் தான் நீர் மட்டம் மேலேயே இருக்குது.
எம்சண்டு
ம்.
நீங்கள் எக்காரணத்துக்கு கொண்டு மேலே உள்ள தண்ணியை அரெஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்.
இருபது அடி கேசி பைப்பு இறக்குங்க. அதில் எட்டு அடிக்கு கீழே ஏழு அடிக்கு கீழே பைப்பு ஃபுல்லாக ஓட்டை போட்டு இறக்கிட்டு போர் போடுங்க. கீழே ஃபுல்லாக ஸ்டோரேஜுக்குன்னு சேமித்து வைக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ ஆழனாலும் போர் போடுங்க.
ம்.
இப்போ இது பத்து நிமிஷம் ஆகும். ஸ்கேன் பண்ணி உடனே ரிப்போர்ட் வந்துடும் பாருங்கள்.
ம்.
தண்ணி எத்தனை அடி ஆழத்துக்குள்ளே இருக்குது இல்லைங்கிறத இப்போ நான் சொல்லிடுவேன்.
ம்.
தொண்ணூற்றி அடியில் ரெண்டு குச்சி வச்சுட்டு இப்படி பார்த்தோம்.
பார்த்தீங்களா? நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறியா?
என்னண்ணே?
நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறியா?
நான் இங்கே கடை வச்சுருக்கேண்ணே.
கடை எங்கே வச்சுருக்கீங்க?
கயத்தாறில்.
இது ராமையன்பட்டி பஞ்சாயத்து கலாம் நகர்.
நான் ஃபர்னிச்சர்.
கயத்தாறில்.
ம்.
இவங்க எதுவும் போர்வெல் போடலை. இந்த ஏரியாவுடைய ஜியாலஜிங்கிறது சார்னகேட்டுங்கிற புழு மெட்டல் ராக்கு
இங்கே தானே அங்கே நேராக அங்கேருந்து இங்கே இங்கே வீடு எதுவும் இருக்கா?
இங்கே இங்கே நமக்கு ப்ராஜெக்ட் ஒன்று சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட் ஒன்று
கீழே மேற்கே கிழக்கு தான் பாறை அமைப்பு இருக்கும்.
ம், சரி சரி. ம்.
அதனால் வடக்கு தெற்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது.
அதுக்காக வந்து.
முதல் ஸ்கேனு பதினோரு மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு.
இது உங்கள்
இன்னைக்கு வந்து பார்த்து ஆ.
முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. அதில் ஆறு புள்ளி எண்பத்தஞ்சு மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு வீட்டுக்கு தேவையான சப்ளை கொடுக்க வாய்ப்புள்ள இடம். அதிகப்படி நாற்பது அடிக்குள்ளே வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். இது ஃபுல்லாக மற்றபடி பாறை தான். இந்த இடத்துல அடையாளம் வச்சுருக்காங்க. இப்போது ரெண்டாவது ஸ்கேன் பண்ணணும். அதுக்கு இந்த கிளியரன்ஸ் நடந்துகிட்ருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. வட கிழக்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி. இந்த கட்டடத்துக்கு பின்பக்கம் டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நீர்மட்டம் மூணு அடி. இன்றைக்கி கோடை காலத்துனா பத்து அடிக்கு கீழேயே நீர்மட்டம் இருக்கும். எக்காரணத்தை கொண்டு மேல் கசிவை அடைச்சிடக்கூடாது. இருபது அடி தான் அதிகப்படியான கேசிங் பைப்பு. ஒரு எட்டு அடி அல்லது ஏழு அடிக்கு கீழேயே பைப்பில் ஓட்டை போட்டு இறக்கணும்.
கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது. இந்த இதில் இவங்க இந்த பில்டிங்குக்கு நேராக பின்னாடி வடகிழக்கு மூலையில் ஒரு சுமாரான பாயிண்ட் இருக்குது. முப்பது அடிக்குள்ளே ஒரு ஈரம் வர்ற மாதிரி ஒரு பாயிண்ட். ஸோ என்றைக்கும் இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேன் பாயிண்ட் தான் பெஸ்ட் இடம். அவங்க நிற்கிற இடம் அதுதான் பெஸ்ட்டு. அது செகண்டு தான். மற்றபடி இங்கே எதுவுமே பாயிண்ட் அமையலை. இது ராமையன்பட்டி டு கண்டியப்பேரி பாதையில் இந்த இடத்துல ஒரு குவாட் சைட்டு ஹில்லக்கு ஒரு சின்ன மேடு இருக்குது, பரம்பு. இதுதான் தண்ணி வரக்கூடிய பாறை, நல்ல சீனிக்கல் பாறை இருக்குது. இது யூனிவர்சிட்டி இடமா கால்நடைத்துறைக்கு சொந்தமான இடமாக இருக்கலாம். இல்லை நீர்வளம் நல்லா நல்லா இருக்க இருக்கக்கூடியது. இப்போ ஆய்வு பணி செஞ்சுட்டு வந்திருக்கிற இடம் ஃபுல்லாக கருங்கல் பாறை அது. ஆனால் மேல் கசிவு இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடிடும்.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அதில் ப்ளூ கலர் வருது, அதுக்கு நேராக தான் முதல் பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. வடகிழக்கு மூலையில் ரொம்ப சுமாரான பாயிண்ட். முதல் ஸ்கேன் உள்ள ரிப்போர்ட்டில் அடையாளம் பண்ண பாயிண்டில் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. அது ஒரு வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும். அவுட்ரு பைப்பு இறக்குறது மட்டும் கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் இருபது அடி இறக்குனா போதும்.